அதனால ஒவ்வொரு விழாவையும் பாடுவோம். அந்த தமிழ் தாய்னு ஏன் வந்தாலே நான் மறுதிருப்பு அவனுடைய விஷயங்களையும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதனாலதான் உங்கள்கிட்ட கூடி சீக்கிரம், அதான் எப்படி சீக்கிரமா பேசணும் பேர. தொடர்ந்து தமிழகத்துல எப்படி சாதிய மோதலை தூண்டிவிட இந்த ஒரே ஒரு நோக்கத்துல நாம் தமிழர் கட்சியோட சீமான் வந்து பல்வேறு மேடைகள்ல இந்த முக்குலத்தோர் வரலாறுகளை மாத்தி மாத்தி பேசி இணக்கமா இருந்த சமுதாயத்துக்குள்ள மோதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த சீமானை கண்டிச்சும் நாம் தமிழர் அந்த கட்சியை தடை செய்ய கோரியும், இனி என்னைக்கு பாலியல் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு போர்வை சீமான் மீது விழுந்துச்சோ, இனி சீமான் எந்த ஒரு மேடையிலும் எங்க ஐயா முத்துராமலிங்கத்தோட பெயரை உச்சரிக்க கூடாது அப்படின்னு தான் நான் சொல்றேன். அந்த பாலியல் குற்றவாளிக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், இனி தென் மாவட்டத்துல எந்த தேவமார் ஊருக்குள்ளேயும் ஒன்னையும் அனுமதிக்க மாட்டோங்கிறது நாங்க ஒரு கொள்கையாவே வச்சிருக்கோம். அதுல மாட்டுக்கிறது இல்ல. தமிழக அரசு சீமானை கைது செய்வதற்கு ஏன் பயப்படுதாங்கன்னு வந்து தெரியல. பச்சை துரோகி, தமிழ் தமிழ் என்று பேசிக்கிட்டு இருந்த அந்த சீமான், எங்க ஐயா முத்துராமலிங்க தெரியும், நம்ம முன்னோர்களையும் பல்வேறு மேடைகள்ல பேசி பேசி வளர்ந்த இந்த சீமான் தற்போது எந்த மேடை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த பாண்டியர்கள் என்றால் தேவர் தான், அது மறவர்தாங்கிறது உலகம் அறிஞ்ச உண்மை. அது எல்லாரும் பப்ளிக்கே சொல்லி அந்த சமூகத்துக்கு நமக்கு மோதலை ஏற்படுத்தி விட்டதே இந்த சீமான் தான். அதனால தயவு செய்து சொல்றேன், சீமானை நம்ம முக்குலத்தோர் யாரும் நம்ப கூடாது. சீமானை தமிழக அரசு கைது செய்யாம விடுறது வந்து தமிழக அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு தான். ஒரு பெண்ணை ஏமாத்தி அந்த பெண்ணோட பழகிட்டு அந்த பெண்ணோட கருக்கலைப்புக்கு காரணமாகி விட்டு இவன் மேடையில இவன் பத்திரிகையில வந்து நம்ம எல்லாத்தையும், அதாவது இவன் நம்ம தமிழ் தமிழ் பேசியிருக்கான்னு அவன் மேல நம்ம பாசம் வச்சிருந்தோம். அப்பேற்பட்டவன் ஏதோ அண்ணன் பிரபாகரனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறவன், அவன் விருப்பப்பட்டு வந்தா அதனாலதான் நான் படுத்தேங்கிற அதாவது எப்படி தமிழர்கள் ஒரு, அதாவது எப்படி பெண் பிள்ளைகளை பின்னால வச்சு ஒரு தலைவன் அந்த வார்த்தையை சொல்லுவானா, அவன் என்ன பேசினாலும் கைத்தட்டதுக்கு ஒரு கூட்டம், ஒரு முட்டாள் கூட்டம். அவன் என்ன பேசினாலும் கைத்தட்டதுக்கு ஒரு கூட்டம். அவன் தென் மாவட்டத்துல அது தமிழகத்துல சாதிய முதல்ல தூண்டுறதுக்கு தான் சீமான் இருக்காங்கிறத தெரியப்படுத்ததான் இது. அதனால அவனுக்கு எதிரான ஒரு கோஷத்தை நாங்க சொல்றோம், எல்லாரும் அதுக்கு ஆமோதிங்க. கூப்பிடுங்களா?
தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், சீமானை கைது செய், தமிழ் தேசியம் என்ற பெயரில், பிரிவினைவாதம் பேசுகின்ற, சீமானை கைது செய், தடை செய், தடை செய், நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், சீமானை கைது செய். தமிழ் தேசியம் என்ற பெயரில் பிரிவினைவாதம் பேசுகின்ற சீமானை கைது செய். தடை செய், தடை செய். நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
பெண்ணியத்தை கேவலப்படுத்தும், பெண்கள் வாழ்க்கையை சீரழிக்கும், சமூக வலைத்தளங்களில் பெண்கள் குறித்து அவதூறு பரப்பும் நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
பெண்ணியத்தை கேவலப்படுத்தும், பெண்கள் வாழ்க்கையை சீரழிக்கும், சமூக வலைதளங்களில் பெண்கள் குறித்து அவதூறு பரப்பும் நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
நம்பாதே, நம்பாதே, நரி வேலை செய்கின்ற நயவஞ்சகன் சீமானை நம்பாதே, நம்பாதே, ஈழ தமிழர் பெயரை சொல்லி தமிழன் என்ற போர்வைக்குள்ளே பிரபாகரன் பெயரை சொல்லி தமிழ் தேசிய போர்வைக்குள்ளே தமிழகத்தை
நம்பாதே, நம்பாதே. நரி வேலை செய்கின்ற நயவஞ்சகன் சீமானை நம்பாதே, நம்பாதே. பெயரை சொல்லி தமிழன் என்ற போர்வைக்குள்ளே பிரபாகரன் பெயரை சொல்லி தமிழ் தேசிய போர்வைக்குள்ளே தமிழனத்தை ஏமாற்றுகின்ற நயவஞ்சகன் சீமானை நம்பாதே, நம்பாதே.
நம்பாதே, நம்பாதே, சாதி வெறியன் சீமானே,
சாதி வெறியன் சீமானே
தென் மாவட்டத்திற்குள் நுழையாதே,
தென் மாவட்டத்திற்குள் நுழையாதே.
வரலாறை பேசுகிறேன் என்று
வரலாறை பேசுகிறேன் என்று
பாண்டியர் வம்சத்தை அவமதிக்கின்ற
பாண்டியர் வம்சத்தை அவமதிக்கின்ற தேவர் இனத்தை இழிவுபடுத்தும் சாதி வெறியன் சீமானே தென் மாவட்டத்திற்குள் நுழையாதே.
சாதி வெறியன் சீமானே, தென் மாவட்டத்திற்குள் நுழையாதே, தமிழக அரசு, தமிழக அரசு கைது செய், கைது செய், சீமானை கைது செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய். சீமானை கைது செய்.
தமிழ் தேசியம் என்ற பெயரில் பிரிவினைவாதம் பேசுகின்ற சீமானை கைது செய்.
தமிழ் தேசியம் என்ற பெயரில் பிரிவினைவாதம் பேசுகின்ற சீமானை கைது செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
பெண்ணியத்தை கேவலப்படுத்தும், பெண்கள் வாழ்க்கையை சீரழிக்கும், சமூக வலைதளங்களில் பெண்கள் குறித்து அவதூறு பரப்பும் நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
பெண்ணியத்தை கேவலப்படுத்தும், பெண்கள் வாழ்க்கையை சீரழிக்கும், சமூக வலைதளங்களில் பெண்கள் குறித்து அவதூறு பரப்பும் நாம் தமிழர் கட்சியை தடை செய்.
நம்பாதே, நம்பாதே, நரிவேலை செய்கின்ற நயவஞ்சகன் சீமானை நம்பாதே, நம்பாதே, ஈழத்தமிழர் பெயரை சொல்லி தமிழன் என்ற போர்வைக்குள் பிரபாகரன் பெயரை சொல்லி தமிழ் தேசிய போர்வைக்குள் தமிழினத்தை ஏமாற்றுகின்ற நயவஞ்சகன் சீமானை நம்பாதே, நம்பாதே, சாதி வெறியன் சீமானே தென் மாவட்டத்துக்குள் நுழையாதே, வரலாறை பேசுகிறேன் என்று பாண்டியர் வம்சத்தை அவமதிக்கின்ற தேவர் இனத்தை இழிவுபடுத்தும் சாதி வெறியன் சீமானே தென் மாவட்டத்திற்குள் நுழையாதே.
நம்பாதே, நம்பாதே. நரி வேலை செய்கின்ற நயவஞ்சக சீமானை நம்பாதே, நம்பாதே. ஈழ தமிழர் பெயரை சொல்லி தமிழன் என்ற போர்வைக்குள் பிரபாகரன் பெயரை சொல்லி தேசிய போர்வைக்குள்ளே தமிழினத்தை ஏமாற்றுகின்ற நயவஞ்சகன் சீமானை நம்பாதே, நம்பாதே. சாதி வெறியன் சீமானே தென் மாவட்டத்திற்குள் நுழையாதே. வரலாறை பேசுகிறேன் என்று பாண்டியர் வம்சத்தை அவமதிக்கின்ற தேவர் இனத்தை இழிவுபடுத்தும் சாதி வெறியன் சீமானே தென் மாவட்டத்திற்குள் நுழையாதே.
போட்டு செஞ்சு. Hello hello.